வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை. வாரம் ஐந்து திருப்புகழ் வாரம் பத்து பாடல் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை. பாடல் நாற்பத்தி ஆறு காலனார் வெங்கொடுந்.
காலனார் வெங்கொடுந் தூதர் பாசங்கொடென் காலினார் தந்துடன் கொடுபோக காதலார் மைந்தருந் தாயராருஞ் சுடுங் கானமே பின் தொடர்ந் தளராமுன். சூலம் வாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமுஞ் சூடுதோளுந்தடந் திருமார்பும் தூயதாள் தண்டையும் காணார் வன்செயும் தோகைமேல் கொண்டுமுன் வரவேணும். ஆலகாலம்பரன் பாலதா கஞ்சிடுந் தேவர் வாழன்றுகந் தமுதியும் ஆரவாரஞ் செய்யும் வேலைமேல் கண்வளர்ந் தாதிமாயன்றனன் மருகோனே. சாலிசேர் சங்கினம் வாவிசூழ் பங்கயன் சாரலார் செந்திலம் பதிவாழ்வே. தாவுசூர் அஞ்சிமுன் சாயவே கம்பெருந் தாரைவேலுந்திடும் பெருமாளே தாரைவேலுந்திடும் பெருமாளே பெருமாளே.
பாடல் நாற்பத்தி ஏழு குகர மேவுமெய்.
குகரமேவுமெய் துறவினின் மறவாக் கும்பிட்டுந்தித் தடமூழ்கி குமுதவாயின் முற்றமுதினை நுகராக் கொண்டற் கொண்டைக் குழலாரோ. ககரு தூளி கற்புரதன இரு கோட்டன் புற்றின்பக் கடலூடே அமிழுவேனை மெத்தென ஒரு கரை சேர்த்தம் பொற்றண்டைக் கழல்தாராய். ககன கோலகை கனவிரு மழவார் கங்கை துங்கப் புனலாடும் கமலவாதனர் களவிட முடியாக் கம்பர் கொன்றைப் புகழ்வோனே. சிகர கோபுரத்தினு மதிலினுமே செம்பொற் கம்பத் தலமீதும் தெருவிலேயும் நித்தில மெரியலைவாய் செந்திற் கந்தப் பெருமாளே செந்திற் கந்தப் பெருமாளே பெருமாளே.
பாடல் நாற்பத்தி எட்டு குடர்நிண மென்பு.
குடர் நிணமென்பு சலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதித்தோள் குடர் நிணமென்பு சலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதித்தோள் குலவு குரம்பை முருடு சுமந்து குணகி மகிழ்ந்து தளரா. குளவு குரம்பை முருடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயேன் தளரா. அடர்மத நம்பை யனையகருங்க நரிவயர் தங்கள் தோடோய்ந்தயரா. அடர்மத நம்பை யனையகருங்க நரிவயர் தங்கள் தோடோய்ந்தயரா. அறிவழிகின்ற குணமர உன்றன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய். அறிவழிகின்ற குணமர உன்றன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய். தடவியல் செந்தில் இறையவ நண்பு தருகுரமங்கை வாழ்வாம் புயனே. தடவியல் செந்தில் இறையவ நண்பு தருகுரமங்கை வாழ்வாம் புயனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சுடர்படர் குன்று தொலைப்பட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. சுடர்படர் குன்று தொலைப்பட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. துரிதபதங்க இரத பிரசண்ட சொறிக்கடல் நின்ற சூராந்தகனே. துரிதபதங்க இரத பிரசண்ட சொறிக்கடல் நின்ற சூராந்தகனே. சொறிக்கடல் நின்ற சூராந்தகனே.
பாடல் நாற்பத்தி ஒன்பது. குழைக்குஞ்சன்.
குழைக்குஞ் சந்தன செங்குங் குமத்தின் சந்தனற் குன்றங் குழுக்கும் வைங்கொடிக்கென்றெங் கியலாலே. குழைக்குங்குண் குமிழ்குஞ் சென்றுரைக்குஞ் செங்கயற்கண் கொண் தழைக்கும் பண் தழைக்குஞ் சிங் கியராலே. உழைக்குஞ் சங்கடத்துண்பண் சுகபண்டன் சுகித்துண்டுன் துடற்பிண்டம் பருத்தின்றெங் குழலாதே. உதிக்குஞ் செங்கதிர் சிந்தும் பிரபை கொஞ்சுங் சிவக்குந்தன் துயர்குங்கின் கினி செம்பன் சடிசேராய். தழைக்குங் கொன்றை செம்பொன் சடைக்கண்டங் கியைதங்குந் தரத்தன் செம்புயத்தொன்றும் பெருமானார். தனிப்பங்கின் புறத்தின் செம்பரத்தின் பங்கயத்தின் சன்சரிக்குஞ் சங்கரிக்கென்றும் பெருவாழ்வே.
களைக்குங் குஞ்சர கொம்புங் களைக்கும்புங் கதித்தென்றுங் கயற்கண்பன் பழிக்குந்தின் புயவேலே. கருக்குங் கொண்தளிர் பொங்குங் கடற் சங்கங் கொழிக்குஞ் செந்திளிர் கொண்டன் பினிற்றங்கும் பெருமாளே. திளிர் கொண்டன் பினிற்றங்கும் பெருமாளே பெருமாளே.
பாடல் ஐம்பது. கொங்கைகள் குலுங்கவளை.
கொங்கைகள் குலுங்கவளை செங்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட. கொஞ்சிய வனங்குயில்கள் பஞ்சநல் வனங்கிளிகள் கொஞ்சிய தெனுங்குரல்கள் கெந்து பாயும். வெங்கையல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய். செம்பினியுழன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கழலோ டண்ட ஆளாய். சங்கமுற சந்திமிலை துந்து மித தும்பவளை தந்தன தனந்தவென வந்த சூரர். சங்கை கெட மண்டி திகை எங்கிழும் மடிந்து விழ தன்கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா. சங்கரனு கந்த பரிவின் குருவினுஞ் சுருதி தங்களின் மகிழ்ந்துருகு மெங்கள் கோவே. சந்திர முகன் செயல்கொள் சுந்தர குறும்பெனோடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே தம்பிரானே.
இந்த பாடலோட இந்த வாரத்திற்கான ஐந்து திருப்புகழ் முடிந்தது. வாரம் பத்து பாடல் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை. மீண்டும் அடுத்த வாரம் வாரம் பதினொன்று பாடல் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஐந்து வரையில் பார்க்கலாம். இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் Skandhanaruldivine யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.